வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் 808 பச்சை ஒண்கிரி என துவங்கும் திருநள்ளாற்று தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டான் திருவடியிலும் திருநள்ளாறு உறை முருகவேள் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தத்த தந்தன தானன தானன தத்த தந்தன தானன தானன தத்த தந்தன தானன தானன தனதான தனதான. இச்சை அந்தரி பார்வதி மோகினி தத்தை பொன்கவின் ஆலிலை போல் வயிரி இல் பசுங்கிளி ஆன மின்னூலிடை அபிராமி எக்குலம் குடிலோடு உலகு யாவையும் இல் பதிந்து இரு நாழினெல்லால் அறம் எப்போதும் பகிர்வாள் குமராயன உருகேனோ முருகா. கச்சையும் திருவாளும் இராருடை பொன்புயங்களும் வேலும் இராருள கண்சிவம் கமலாமுகம் ஆருள முருகோனே. கற்பகம் திருநாடுயர் வாழ்வுற சித்தர் விஞ்சையர் மாகர் சபாஷென கட்ட வெம்கொடு சூர்கிளை வேரற விடும் வேலா. நச்சு வெண்படம் மீதணை வார்முகில் பச்சை வண்புயனார் கருடாசனர் நல்கரம் தனு கோல்வளை நேமியர் மருகோனே. நல்புனம் தனில் வாழ்வழி நாயகி இச்சை கொண்டு ஒரு வாரண மாதொடு நத்தி வந்து நள்ளாறுறை தேவர்கள் பெருமாளே. நள்ளாறுறை தேவர்கள் பெருமாளே குமராயன உருகேனோ. பச்சை ஒண்கிரி போல் இரு மாதனம் உற்றிதம் பொறி சேர்குழல் வாளையில் பற்று புண்டரிகாம் என ஏய்கயல் விழி ஞான பத்தி வெண்தரளாம் எனும் வாணகை வித்ருமம் சிலை போல் நுதலார் இதழ் பத்ம செண்பகம் ஆம் அனுபூதியின் அழகாள் என்று அழகாள் என்று இச்சை அந்தரி பார்வதி மோகினி தத்தை பொன்கவின் ஆலிலை போல் வயிறியில் பசுங்கிளி ஆன மின்னூல் இடை அபிராமி எக்குலம் குடிலோடு உலகியாவையும் இல்பதிந்து இரு நாழினெல்லால் அறம் எப்போதும் பகிர்வாழ் குமராயன உருகேனோ முருகா. கச்சையும் திருவாளும் இராருடை பொன் புயங்களும் வேலும் இராருள கண்சிவம் கமலாமுகம் ஆருள முருகோனே. கற்பகம் திருநாடுயர் வாழ்வுற சித்தர் விஞ்சையர் மாகர் சபாஷென கட்டவெம் கொடு சூர்கிளை வேரற விடும் வேலா நச்சு வெண்படம் மீதனை வார்முகில் பச்சை வண் புயனார் கருடாசனர் நல்கரம் தனு கோல் வளை நேமியர் மருகோனே. நல்புணம் தனில் வாழ்வழி நாயகி இச்சை கொண்டு ஒரு வாரண மாதோடு நத்தி வந்து நள்ளாருரை தேவர்கள் பெருமாளே. நச்சு வெண்படம் மீதனை வார் முகில் பச்சை வண் புயனார் கருடாசன நல்கரம் தனு கோல்வளை நேமியர் மருகோனே. நல்புணம் தனில் வாழ்வழி நாயகி இச்சை கொண்டு ஒரு வாரண மாதோடு நத்தி வந்து நள்ளாருரை தேவர்கள் பெருமாளே. நள்ளாருரை தேவர்கள் பெருமாளே. இச்சை அந்தரி பார்வதி மோகினி தத்தை பொன்கவி நாள்கிளை போல்வயிரி இல்பசுங்கிளியான மின்னூலிடை அபிராமி அபிராமி எக்குலம் குடிலோடு உலகு யாவையும் இருப்பதிந்து இரு நாளினெல்லால் அறம் எப்போதும் பகிர்வாழ் குமராயன உருகேனோ குமராயன உருகேனோ முருகா குமராயன உருகேனோ. நள்ளாருரை தேவர்கள் பெருமாளே குமராயன உருகேனோ. வெற்றிவேல் பெருமாளுக்கு கரோர. முருகா. இச்சை அந்தரி பார்வதி மோகினி தத்தை பொன்கவி நாளிலை போல் வயிரி இற்பசுங்கிளியான மின்னூலிடை அபிராமி எக்குலம் குடிலோடு உலகு யாவையும் இருப்பதிந்து இரு நாடி நல்லால் அறம் எப்போதும் பகிர்வாழ் குமரா என உருகேனோ. கச்சையும் திருவாழும் ஈராருடைய பொன்புயங்களும் வேலும் ஈராருடைய கண் சிவம் கமலாமுகம் ஆருள முருகோனே. கற்பகம் திருநாடு உயர் வாழ்வுற சித்தர் விஞ்சையர் மாகர் சபாஷன கட்ட வெண்கொடு சூர்களை வேறற விடும் வேலா நச்சு வெண்படம் மீது அனைவார் முகில் பச்சை வண்புயனார் கருடாசனர் நல்கரம் தனு கோல்வடை நேமியர் மருகோனே. நல்புணம் தனில் வாழ் வள்ளிநாயகி இச்சை கொண்டு ஒரு வாரண மாதோடு நத்தி வந்து நள்ளாறு உரை தேவர்கள் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோரா. பழனி ஆண்டவனுக்கு கரோரா. முருகாச்சலம்.